இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்னைக்கு எங்கள் வயலுக்கு வந்திருக்கிறோம். வயலில் வந்து அதாவது நீர் கொட்டி கிழங்கு நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இதை வந்து உணவாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. இப்போ நிறைய பேத்துக்கு இது இருக்குதான்னு தெரியல, இருந்தாலும் இதை யாரும் கண்டுக்கிறது இல்லை, பிடுங்கிறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. அப்போல்லாம் வந்து முருங்கைக்கீரை, குறிஞ்சாக்கீரையை மட்டுமே அவிச்சு சாப்பாடாக சாப்பிட்டுட்டு இருந்த காலம் ஒரு காலம். அந்த காலத்தில் இதை வந்து பறித்து இந்த நீர் கொட்டி கிழங்கு, காட்டு கொட்டி கிழங்கு, ரெண்டு விதமான கொட்டி கிழங்கு இருக்குது. ரெண்டு விதமான கொட்டி கிழங்குமே பறித்து நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில அதுதாங்க ஒரு நேரம் சாப்பாடாகவே இருக்கும். அந்த மாதிரி கிழங்கு தான் இன்னைக்கு வந்து பறிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இதுவரை Subscribe பண்ணாமல் Subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து நீர் கொட்டி கிழங்கு பறிக்க போகிறோம். பாருங்க, எங்கள் பாப்பாவும் டாட்டா சொல்லிட்டா பறிக்க போகிறாங்களாமா.
இந்தா இங்கே இருக்குதுல்ல, நம்ம வயலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஆற்று ஓடை, அதில் கிடக்கிற தண்ணியில் இருக்குது.
ஆ ம் ஆற்று வாழையில் நிறைய இருக்குது.
ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா பிஞ்சுதான், இன்னும் ஒரு மாதம் ஆனால் அதில் பெருசாக வரும். இப்போ இதை பிடுங்கி காட்டிடுவோம்.
பாருங்க, அந்த இடத்துல பூத்து இருக்குது பார்த்தீங்களா? அதாவது தாமரை மாதிரி மேலே தண்ணிக்குள்ள இலை மிதக்குது பாருங்க, பெருசு பெருசாக. இதுதான் நீர் கொட்டி கிழங்கும்பாங்க. பாருங்க, இங்கே ஃபுல்லாமே அதுதான் இருக்குது. தான் இன்னைக்கு இதுக்குள்ள தான் இறங்கி நாங்கள் பறிக்க போகிறோம். எங்கள் வீட்டு குச்சியை வச்சு நோண்டலாம், கையாலையும் எடுக்கலாம். இருந்தாலும் குச்சி வச்சு நோண்டணும்னா ஈஸியாக இருக்கும். அப்படியே அலசிட்டு காட்டுங்க. சின்ன கிழங்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா பெருசாக வரும். இப்போ சீசன் பச்சை இல்லை வருதா பிடுங்கிறதுக்கு.
கடலை மாதிரி தான் இந்த மாதிரி
இங்கே முள் இருக்கு தங்கம், இங்கேயே நில்லுமா. பாருங்க, எங்கள் பாப்பா எப்படி போகிற பாருங்க, செடிக்குள்ளார பயப்படாமல். ம் ம் ஆமாம், உடஞ்சிருச்சா?
இப்படி பிடுங்கி இப்படியே அலசணும். இந்த ஒரு பாதி கிழங்கு உடஞ்சிருச்சு.
வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது பாருங்க.
தெரியுதா பூவெல்லாம்?
பூ
தாமரை இலை மாதிரி இல்லை இது. இது நீளமாக இருக்குது, தாமரை ரவுண்டாக இருக்கும்.
அது அதான் மிதக்கம் தண்ணிக்குள்ள.
இது தண்ணிக்குள்ள முளைக்கு அந்த நீர் கோரை. இந்த இந்த இப்படி எடுக்கணும்.
இங்கே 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 ஆட்டாமல் ஒரு இடத்துல வச்சுருக்கணும்.
இந்த மாதிரி கிழங்கு எடுத்துடுறான்.
கடலை மாதிரி இருக்குது.
இல்லையா?
இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா இன்னும் பெருசாக வரும்.
இந்த ரெண்டு தூரில்.
அப்படி காட்டுங்க. பார்த்தியா, இப்படி தான் இருக்கு. அதே மாதிரி இப்போ எல்லாமே பறிக்கலாம். பறிங்க, எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு வேறு தேவையில்லை நம்மளுக்கு. வச்சு வாங்கடா. இது வந்து அப்படியே திங்கலாங்க.
ஏய் நான் இங்கே ஏய்.
கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கும். இங்கே இருங்க.
உடனே
இந்தரா கண்ணு முந்திரி பருப்பு சாப்பிட்றா சாப்பிட்றா.
உடனே சாப்பிட்லாம் பாருங்க. நறுக்கு நறுக்குன்னு நல்லா இருக்கு. எங்கள் பாப்பா சாப்பிட பாரு.
கடிடா கடிடா கடிடா.
எங்கடா இங்கே தின்றா? இங்கே இங்கே பாரு, அம்மாச்சி பாரு, அம்மாச்சி பாரு, நல்லா இருக்காம்மா?
அஜயா சடக்கு சடக்குன்னு. கடி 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 கடி.
கடிச்சு சாப்பிடு. இங்கே பாருடா, நல்லா இருக்கா?
இங்கே இங்கே தாத்தா கடிக்கிறேன்.
ஐயோ
இங்கே
நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கு. கொடுங்க, அவ கையில் கொடுங்க.
தின்னு வாய்க்கில் போடு. தின்னு தாத்தா வாத்தியா தின்னுட்டேன்.
ஆப்பட்டுக்கா. டேய் நல்லா இருக்காடா அம்தா?
கடிடா
இங்கே இங்கடா நல்லா இருக்கா? கடி.
கடி.
எங்கள் பாப்பா ஐ நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சொல்லிடு எல்லாருக்கும்.
நீ தின்னு நீ தின்னு நீ தின்னுப்பா.
பாப்பா தின்னு. எங்கள் பாப்பாவும் பாருங்க தண்ணிக்குள்ள இறங்கி நிற்கிறான்.
இந்தா பறிச்சுக்கிட்டு வாரேன். இந்த அங்கே ஒண்டி வச்சுக்கிறா, ஓடுறா கைக்குள்ள பிடிச்சிக்கிறா, எல்லாத்தையும் பிடிச்சிக்க.
பிடிச்சிக்கடா.
இந்தா அங்கே ஒண்டி வை போ, நான் பிடிங்கிட்டு வரேன் எல்லாம் நிறைய. அவ்வளோதான்.
வாயில போடக்கூடாது, வச்சுக்க. ஏன்டா கீழே வர்ற? பதிடா.
1000 ரூபா விற்கிது இல்லை, இது மட்டன் மாதிரி தான்.
ஆமாம் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிடலாம். இதை வந்து சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தான் சாப்பிட்டுக்கணும், தொட்டுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சும்மாவே சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். பச்சையாகவே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நாங்களாம் இப்போ அந்த ஆடு மாடு மேய்க்கும் பொழுது மழை காலத்துலலாம் பறித்து அப்படியே தின்னுக்கிட்டே விளையாண்டுட்டு இருப்போம் மாடு மேய்ச்சி. அவ்வளோ நல்லா இருக்கும் மொறு மொறுன்னு. உங்கள் தாத்தாட்ட என்னமோ கேட்குற, டா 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 தாங்க தாங்க.
இது ஒன்றரை மாதம்.
ஆமாம், இப்போ தானே மழை பெஞ்சிருக்கு. ஒரு மாதமாக தானே மழை பெய்யுது.
ஆமாம், வந்து
இனிமேல் தான் பெருக்கும். என்னம்மா வரியா? எல்லாம் பறிச்சுக்கிட்டு அந்த தலையெல்லாம் இங்கேயே போட்டாங்க.
நான் எடுத்துட்டு வரேன்.
அதில் கரெக்டாக வைக்கணும் கீழே.
இந்த பூவை பிடுங்கு.
இங்கே
இந்த பூ இப்படி பிடிச்சிக்க.
அங்கேயே ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் மட்டும் அப்படியே கொண்டு வந்து
இல்லை இதை அப்படியே இந்த அப்படியே உடச்சுக்கிறது. அப்படியே பூரா க்ளீன் பண்ணணும்.
பார்த்தீங்களா? இங்கே இருங்க. இவ்வளோ தாங்க, இவ்வளோ நேரம் எடுத்து இவ்வளோ தான் பறிக்க முடிஞ்சிருக்குது. இதே வந்து சீசன் டைமாக இருந்தால் நிறைய இருக்கும்.
இன்னும் ஒரு மாதம் ஆகணும்.
இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
இன்னும் ஒரு மாதம் ஆனால் பெருசு பெருசாக வந்துடும்.
4-5 தூர் பிடுங்கினாலும் நிறையா இருக்கும்.
இப்போ தான் பூத்துக்கிட்டு இருக்குது பூவெல்லாம்.
இவ்வளோ தான் இங்கே கிடச்சிருக்குது. அங்கே ஒரு இடத்துல இருக்குது. அப்புறம் போய் அங்கே போய் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
பறித்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டாந்தாச்சு. பாருங்க, இவ்வளவு தான் கிடச்சிது. ஏன்னா இப்போ சீசன் இல்லை, தை மாதம் தான் உங்களுக்கு வந்து நல்லா பெருக்கும். இன்னும் ஒரு மாதம் இருந்துச்சுன்னா நல்லா பெருசாக இருக்கும். இப்போ இந்த அளவு தான் இருந்தது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். இதை இப்படி பிடிச்சி இழுத்தா வந்துடும். உரசிட்டு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். நல்லா உரசி கழுவுனா போயிடும். இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு லைட்டாக உரசுனீங்கனால இது வந்து நல்லா சுத்தமாக வந்துடும். அப்படியே நல்லா இந்த மாதிரி உரசணும். இப்படி நெகத்தால் சுரண்டுனாலே போதும். இங்கே இருங்க வந்துடும். ஒவ்வொன்றும் வராதது இப்படி சுரண்டுனாலே போதும்.
அம்மாச்சி சமைக்க.
இந்த மாதிரி வெள்ளையாக கழுவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டேன். நீங்கள் நல்லா கையை போட்டு தேய்ச்சாலே இந்த மாதிரி நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவுனீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். கழுவி எடுத்து பாருங்கள், இந்த அளவு தான் இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு ஆவி விட்டால் போதும். 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதும். இது வந்து வேக வச்சு தண்ணியை இருத்துறணும். இது வந்து சில பேர்த்துக்கு சேரும், சில பேர்த்துக்கு சேராது. சில பேர்த்துக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணும். புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு நாங்களாம் நிறைய சாப்பிட்ருக்குறோம், அதனால் எங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. நீங்கள் புதுசாக சாப்பிட்றவங்களா இருந்தால் லைட்டாக வேக வச்சு இருத்துருங்க தண்ணியை. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம், இருக்கட்டும். நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராக இருக்குது திங்கிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவு வெந்திருக்குது. இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த சக்கரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்குலாம் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கை விட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ தண்ணியை வடிச்சிடலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். 3/4 ஸ்பூனு சீரகம், அதே 3/4 ஸ்பூனு சோம்பு, 3/4 ஸ்பூனு குருமிளகு, ஒரு 2-3 ஏலக்காய். பட்டை கிராம்பு பொடி என்கிட்ட இருக்குது, அதனால் நான் பட்டை கிராம்பு சேர்க்கலை. உங்கள்கிட்ட பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதிலே பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்துருங்க. இதுதான் நல்லா வாசனை கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி செவந்தால் தான் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒன்று சோம்பு. சோம்பெல்லாம் செவந்தது ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்தது ஒரு 3/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு கிண்டு கிண்டிருங்க. இந்த எண்ணெயிலே கிண்டிட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாக்கு தகுந்த உப்பு. தக்காளி வந்து நல்லா கொலைய வதங்கணும். பட்டை கிராம்பு தூள் இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
கொஞ்சமாக தண்ணி. இது வந்து நல்லா கிரேவியாக வரணும். பாருங்க, நல்லா சுண்டிருச்சு. நான் வேக வச்சுருக்கிறேன் இந்த கொட்டி கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து குருமா மாதிரி கூட வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி செய்கிறேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலையெல்லாம் சேர்ந்து உள்ளே சாரணும். என்ன பண்ணணும்னா அடுப்பை குறைச்சி வச்சு இதை மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுறோன்னா அடுப்பை நல்லா சுலோவிலே வச்சுருக்கணும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா உள்ளே வந்து மசாலா எல்லாம் சார்ந்து நல்லா இருக்குது. இந்த இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த சீரகம் சோம்பு குருமிளகெல்லாம் வறுத்து வச்ச பார்த்தீங்களா, இந்த பொடி இப்போ தான் போடணும்.
கொஞ்சமா கொஞ்சமா
நல்ல வாசனையாக இருக்குங்க. நல்லா அரைக்கையில் அவ்வளோ வாடையாக இருந்துச்சு. இது வந்து இறக்க கோயிலில் தான் போடணும். நல்லா சுக்கா மாதிரி இருக்கும். மட்டன் சுக்கா மாதிரி நல்லா இருக்கும். இறக்க கோயிலில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு துவைக்கங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கிறேன். இங்கே கிடைக்காது ஊரில், வண்டி வந்தால் தான் வாங்கலாம், வண்டி வரல.
செம்மையாக இருக்குது, வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நீர் கொட்டி கிழங்கு. அதாவது ரெண்டு வகையான கொட்டி கிழங்கு. நாங்கள் எங்கள் ஊரில் நாங்கள் வந்து 2-3 விதமான கொட்டி கிழங்கு இருக்குது. அதில் வந்து நீர் கொட்டி கிழங்கு. இது வந்து அரிக்காது, பயப்பட வேண்டாம். நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். பச்சையாகவும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி வேக வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கிரேவி, குழம்பு, குருமா, புளிக்குழம்பு என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்கிறது மட்டனில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மட்டன் சுவையிலே இருக்கும். சூப்பரான கொட்டிக்கிழங்கு மட்டன் வறுவல் அருமையாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கிடைச்சா செஞ்சு பாருங்கள். கிராம சைடில் தான் கிடைக்கும், டவுனுக்குள்ளெல்லாம் கிடைக்காது. கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சும்மாவாவது வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கொட்டிக்கிழங்கால என்ன பலனுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பெண்களுக்கு வந்து அந்த வெள்ளைப்படுது பார்த்தீங்களா, இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த வெள்ளைப்படுறது நின்றோம். இதை வந்து அரைச்சி அதான் காய வச்சு பொடி பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் பசும்பாலில் போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த சிரங்கு, பொடுகு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டுக்கணும், உள்ளே சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் சரியாயிரும். நல்லா அதாவது சூட்டு உடம்புக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லது. குளிர்ச்சி உடம்புக்காரவங்க கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். ஏன்னா ரொம்ப இது குளிர்ச்சியானது, சாப்பிட்டா சில பேர்த்துக்கு சேராமல் கூட வரலாம். அதனால குளிர்ச்சி உடம்புக்காரவங்க பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். நல்லா எடுத்து வச்சு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். மாதிரி எடுத்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க, மட்டன் மாதிரியே இருக்கும்.